ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன். என் அருள் எப்போதும் உன் மீதுதான் இருக்கும். நீ வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் வாழ்க்கை மிகவும் ஆனந்தமாக இருக்கும். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் நீ மிகவும் களைப்படைந்திருப்பாய். எல்லா முயற்சிகளும் தோல்வியில் முடிவது போல தோன்றும். அந்த நேரங்களில் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நீ கேட்கலாம். குழந்தையே, கஷ்டங்கள் உன்னை வலிமையானதாக மாற்ற வருகின்றன. இரும்பை தட்டி தட்டி தான் பொருட்களை செய்கின்றார்கள். சோதனைகள் மூலமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையானது நடக்க இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் தவறான நபர்களை நம்பி ஏமாற்றம் அடைந்திருப்பாய். உன் நேர்மையை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தி கொள்ளலாம். உன் உதவி மனப்பான்மையை சுயநலத்திற்காக பயன்படுத்தி இருப்பார்கள். இவையெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தி இருக்கின்றது. இதனால் நீ உன் நல்ல குணங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ளாதே. மற்றவர்களின் தவறுகள் உன் நல்ல இதயத்தை கல்லாக மாற்றிவிடக்கூடாது. நீ நல்லவனாகவே இருந்து கொண்டே இரு. எப்போதும் விவேகத்தை வளர்த்துக்கொள். என் அருமையான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பெரிய இலக்குகளை நோக்கி பயணிக்கும் போது பல தடைகள் வரும். மலையை உச்சியை அடைய விரும்பும் போது சில பள்ளத்தாக்குகளையும் கடந்துதானே ஆக வேண்டும். ஆனால் மலையின் உச்சியிலிருந்து கிடைக்கும் காட்சியானது எவ்வளவு அழகாக இருக்குமோ, அதுபோலத்தான் உன் கடுமையான பயணத்தின் இறுதியில் கிடைக்கும் வெற்றியும் அற்புதமானதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் உன் கடந்த காலத்தின் தவறுகளை நினைத்து வருத்தப்படாதே. அந்த நினைவுகள் உன் மன நிம்மதியை கெடுத்துவிடும், உன் தன்னம்பிக்கையை கெடுத்துவிடும். கடந்து போனதை அப்படியே போகட்டும் என்று விட்டுவிடு. அதிலிருந்து நீ ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டாயல்லவா? இனிமேலும் அப்படி ஒரு தவறை நடக்காமல் பார்த்துக்கொள். நீ தெரியாமல் செய்த ஒரு சில தவறுகளுக்கு கூட உனக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது. நீயும் உன்னை மன்னித்துக்கொள். புதியதாக உன் வாழ்க்கையை தொடங்கு. உனக்கான புதிய வாய்ப்புகள் தானாகவே உருவாகி வரும். உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை ஊக்கப்படுத்தி முன்னேற வைப்பார்கள். அவர்கள் உன் குறைகளை சுட்டிக்காட்டி நல்வழியில் நடத்துவார்கள். அவர்களை பொக்கிஷமாக கருது. அவர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேள். சிலர் உன்னை வெறும் புகழ்ச்சிகளால் கெடுக்க முயல்வார்கள். உன் அகங்காரத்தை தூண்டி தவறான பாதையில் நடத்த முயல்வார்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாகவே இரு. உண்மையான நண்பன் உன் குறைகளை சுட்டி காட்டுபவன். பொய்யான நண்பனோ நீ செய்யும் தவறுகளை எல்லாம் இதுதான் சரி என்று உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பான். உன் குடும்பத்தின் பராமரிப்பு, பிள்ளைகளின் படிப்பு, வயதான பெற்றோர்களின் கவனிப்பு என்று பல கடமைகள் உன் தோள்களில் இருக்கின்றது. சில சமயங்களில் இந்த பொறுப்புகள் மீது மிகப்பெரிய பாரமாக உனக்கு தோன்றலாம்.
ஆனால் என் செல்லமே, பொறுப்பு என்பது நம்பிக்கையின் வெளிப்பாடு. உன்னை நம்பியதால் தான் இந்த பொறுப்புகள் உன்னிடம் வந்திருக்கின்றன. உன்னால் தாங்க முடியும் என்று நம்பியதால் தான் இவையெல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்றன. பொறுப்புகளை சுமையாக பார்க்காமல் உனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பாக பார். உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் கடினமான காலகட்டங்கள் வந்திருக்கின்றது. நிதி சிக்கல், குடும்ப பிரச்சனை என்று பல விஷயங்களை எல்லாம் நீ ஒரே நேரத்தில் கண்டு அவற்றையெல்லாம் சமாளித்தும் இருக்கின்றாய். உன்னுடைய மன வலிமை எந்த அளவிற்கு இருக்கிறது என்று நான் பார்த்திருக்கின்றேன். எத்தனை விஷயங்கள் ஒரே நேரத்தில் வந்தாலும் உன் வாராகி தாயானவள் உன்னிடம்தான் இருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை எல்லாம் நான் அறிவேன். உன் கண்களில் தேங்கியிருக்கும் கண்ணீரையும் உன் இதயத்தில் அடங்கியிருக்கும் ஆழமான வலியையும் நான் உணர்ந்து கொண்டேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனாலும், உன்னை காயப்படுத்திவிட்டு சென்றாலும் நான் உன்னை ஒருபோதும் விலகிச் செல்ல மாட்டேன். உன் துன்பங்களை தாங்கி உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். என் செல்ல குழந்தையே, உன் மனதில் அடிக்கடி எழும் ஒரு கேள்வி எனக்கு தெரியும். ஏன் என்னை மட்டும் இத்தனை கஷ்டங்கள் தொடர்கின்றன என்று தானே நினைக்கின்றாய்? ஏன் மற்றவர்கள் இருக்கையில் நான் மட்டும் துன்பப்பட வேண்டும் என்றுதான் கவலைப்படுகின்றாய்? ஆனால் உன்னுடைய வலிகள் வீணானவை அல்ல. உன் ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன்னை மேன்மைப்படுத்த வந்த வரப்பிரசாதம் என்று நினைத்துக்கொள். ஒவ்வொரு சிரமத்தின் வழியாகவும் நீ உன்னுடைய உண்மையான சக்தியை கண்டறிந்து கொண்டிருக்கின்றாய். உன் பிறப்பின் நோக்கம் வெறும் சுகத்தை அனுபவிப்பது மட்டுமல்ல, உன்னுடைய ஆத்மா தேர்ந்தெடுத்த பாடங்களை கற்றுக்கொள்வதும், உன்னுடைய கர்ம வினைகளை தீர்த்து கொள்வதும் மற்றும் இறுதியில் என்னுடன் ஐக்கியம் அடைவதும் தான் உன் பூர்வ ஜென்ம நோக்கம் என்று புரிந்து கொள். உன் ஒவ்வொரு சோதனையும் உன் ஆன்மீகத்தின் முன்னேற்றத்திற்கான படிக்கற்கள். நான் உன்னை தனியாக விட்டுவிடவில்லை, உன்னுடன் தான் நடந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனம் எப்போதும் கடந்த காலத்தின் வேதனைகளிலும் எதிர்காலத்தின் பயங்களிலும் அலைந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வாழ்க்கை நிகழ்வது இந்த தருணத்தில் தானே. கடந்து போனது கடந்து போனதாகவே இருக்கட்டும். அதை நினைத்து வருந்துவதால் எந்த பலனும் இல்லை. வரப்போவது இன்னும் வரவில்லை. அதை பற்றி கவலைப்படுவதும் வீணானது தானே. இப்போது இருக்கும் இந்த தருணத்தில் நீ என்னுடன் இருக்கின்றாய். உன்னை நேசிக்கும் என்னுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த தருணத்தில் உனக்கு தேவையான சக்தியையும் அறிவையும் நான் வழங்கப் போகின்றேன். உன்னை நம்பி வந்தவர்கள் உன்னை ஏமாற்றி சென்றிருக்கலாம். உன் உதவியை எதிர்பார்த்து வந்தவர்கள் உன் தேவையின் போது உன்னை கைவிட்டு சென்றிருக்கலாம். இவையெல்லாம் உன்னை கசப்பான ஒரு தருணங்களாக மாற்றிவிடக்கூடாது. உன்னுடைய இதயத்தில் இருக்கும் அன்பையும் கருணையையும் நீ இழந்துவிடக்கூடாது. மற்றவர்களின் செயல்களால் உன் இதயத்தை கற்களாக மாற்றிக்கொள்ளாதே. என் அருமையான குழந்தை, நீ உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் எனக்கு தெரியும். உன் குடும்பத்தினரின் நலனுக்காகவும் உன் பிள்ளைகளின் மேன்மைக்காகவும் உன் வாழ்க்கை துணையின் நல்ல வாழ்க்கைக்காகவும் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். உன் பொருளாதார சிக்கல்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றும், உன் உடல் நலம் மேம்பட வேண்டும் என்றும், உன் எதிரிகள் உன்னை தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறாய். இவையெல்லாம் நியாயமான வேண்டுதல்கள் தானே.
அதனால்தான் நான் உனக்கு தருவது வெறும் தற்காலிக தீர்வுகள் மட்டும் கிடையாது. நான் உனக்கு நிரந்தரமான நன்மைகளை தர விரும்புகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீ விரும்பும் முறையில் உடனடி தீர்வு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அதற்காக நான் உன்னை விட்டு விட்டேன் என்றெல்லாம் நினைத்து விடாதே. சில சமயங்களில் உன் வேண்டுதலுக்கு இல்லை என்று நான் சொல்லுவதும் உண்டு. ஆனால் அது உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, உன்னை பாதுகாக்கத்தான். ஒரு தாய் தன் குழந்தையை தீயை தொட விரும்பும் போது வேண்டாம் என்று சொல்லுவது போலத்தான் சில சமயங்களில் உன் விருப்பங்களை நான் தடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் அவையெல்லாம் உனக்கு நல்லது செய்யாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னால் அதை உணர முடியாமல் இருக்கலாம். ஆனால் பின்னோக்கி பார்க்கும்போது எப்படியெல்லாம் சரியாக அமைந்தது என்பதை நீ புரிந்து கொள்வாய். நீ விரும்பிய வேலை கிடைக்காமல் போனது பின்னாளில் உனக்கு இன்னும் சிறந்த வாய்ப்பை உனக்கு கொண்டு வந்து தரப்போகின்றது. நீ நேசித்த நபர் உன்னை விட்டு சென்றது உனக்கு தகுதியான ஒரு வாழ்க்கை துணையை நீ அடையப் போகின்றாய் என்பதற்கான அர்த்தம்தான் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எது நல்லதோ அவற்றையெல்லாம் உன் வாராகி தாயானவள் சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். உன் நம்பிக்கைக்கு எப்போதும் நான் ஒரு நாளும் துன்பம் செய்ய மாட்டேன். உன் நம்பிக்கையை நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் தேடி தேடி கொண்டு வந்து நான் உன் கைகளில் சேர்ப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உன் வாராகி தாயானவள் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை நலமாக வளமாக வாழ வைப்பேன். நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழப் போகின்றாய்.